முக்கிய செய்தியை பார்க்கலாம். சென்னையில் பாஜக மாநில இளைஞரணி தலைவர் எஸ் ஜி சூர்யா மீது திமுக நிர்வாகிகள் தாக்குதல். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் நமது செய்தியாளர் சம்பத். வணக்கம், நீங்க விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் ரம்யா. சென்னை எக்மோரில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் தொலைக்காட்சி ஸ்டுடியோவில் நடைபெற்ற அரசியல் விவாத நிகழ்ச்சியில் கடும் வன்முறையாக மாறிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை எக்மோர் பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய பிரபல தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தில் மற்றொரு தொலைக்காட்சி நிறுவனம் விவாத நிகழ்ச்சிக்கான ஸ்டுடியோவை வாடகைக்கு எடுத்து இன்று நிகழ்ச்சிக்கான ஷூட்டிங் என்பது அங்கு நடைபெற்று வந்துள்ளது. அந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்த பாரதிய ஜனதா கட்சியின் சென்னை மாநில இளைஞரணி தலைவர் எஸ் ஜி சூர்யா, அதாவது அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நிர்வாகிகளால் தாக்கப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. விவாதத்தின் போது ஏற்பட்ட கடும் வாக்குவாதமும் ஒரு கட்டத்தில் கைமோதலாக தள்ளுமுள்ளாக மாறியதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் எஸ் ஜி சூர்யாவுக்கு காயம் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. தற்பொழுது விவாத நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த தனியார் தொலைக்காட்சி ஸ்டுடியோருக்குள் மது பாட்டில்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் புதிய சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. நிகழ்ச்சி நடைபெற்ற ஸ்டுடியோருக்குள் இந்த மது பாட்டில்களை யார் கொண்டு வந்தது, எந்த நோக்கத்திற்காக அவை உள்ளே கொண்டு வரப்பட்டது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் தாக்குதல் சம்பவத்திற்காகவே மது பாட்டில்கள் முன்கூட்டியே எடுத்து வரப்பட்டதா என்ற சந்தேகமும் வலுப்பெற்றுள்ளது. இந்த சூழலில் சம்பவத்தை தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த ஏராளமான தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் நிகழ்ச்சி நடைபெற்ற அந்த தனியார் தொலைக்காட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளனர். தற்பொழுது சம்பவம் நடந்துள்ள எக்மோர் பகுதியில் ஒரு பக்கத்தில் பாஜகவினர், மற்றொரு பக்கத்தில் திமுகவினரும் குவிந்து வருவதால் அந்த பகுதி முழுவதும் ஒரு பதட்டமான சூழல் என்பதும் நிலவி வருகிறது. தற்பொழுது அந்த பகுதியில் ஏராளமான காவல்துறையினரும் குவிக்கப்பட்டுள்ளனர். சிசிடிவி காட்சிகளும் கைப்பற்றப்பட்டு ஆய்வு என்பதும் நடைபெற்று வருகிறது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதியப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. ரம்யா.
பாஜக நிர்வாகி எஸ் ஜி சூர்யா மீது திமுக நிர்வாகிகள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சம்பத்குமார்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.